காய்ஸ், ஹலோ காய்ஸ், இப்போ நான் பால் கடம்பா தான் செய்ய போகிறேன். எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போ நம்ம அரை லிட்ரு பால் எடுத்துக்கோங்க. ஓகே, கம்மியாக வேணும்னா அரை லிட்ரு பால் எடுத்துகிட்டு காய்ச்சுங்க. தண்ணி ஊற்றாமல் காய்ச்சுங்க. அது கொதி வந்தோடனே நம்ம அளவான சர்க்கரவை போட வேண்டியதான். சுகரு உங்களுக்கு ஓவர் சுகர் வேணும், தித்திப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கம்மியாக வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. சிம்பிளாக தாங்க இருக்கும் இது. ஓகேங்களா? அது சர்க்கரையை கரையிற வரையும் கொஞ்சம், ஆனால் ஸ்லோவாக வைங்க. கொதி வந்தோடனே ஸ்லோவாக வச்சோடனே சர்க்கரையை போட்டுருங்க. ஸ்லோவாக வச்சோடனே மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கொதி வந்தோடனே பால் பவுடர். ஓகே, அந்த பால் பவுடர் போட்டுக்கோங்க. அரை லிட்டருக்கு ஒரு ஒரு கவர் பால் பால் பாக்கெட் மட்டும் இருந்தால் போதும். நான் ஒரு லிட்ரு போட்டிருக்கேன், ரெண்டு பால் பாக்கெட்டு. அதனால தான் நான் ரெண்டு பேக்கெட் போடுறேன். ஓகேங்களா? ஏன்னா என் அக்கா பசங்கள்லாம் கேட்டதுனால எல்லாருக்கும் ரெடி பண்ணுறதுக்காக நான் ஒரு லிட்ரு பால் ஊற்றி நான் ரெடி பண்ணுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அரை லிட்ரு இருந்தாலும் ஓகே, ஒரு பால் பாக்கெட் மட்டும் போதும். இது கடல் பாசி, மல்லிகை கல்லெல்லாம் கிடைக்கும். ஓகேங்களா? கடல் பாசின்னு கேட்டால் கொடுப்பாங்க. நான் சின்ன தப்பு பண்ணிட்டேன், நான் அப்படியே போட்டுட்டேன். அப்படியே போடாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் கிண்ணத்தில் சுடு தண்ணி ஊற்றி, ஹாட் வாட்டர் ஊற்றி நீங்கள் அதை ஊற வச்சுட்டு அப்புறமா நீங்கள் அதில் போடுங்க, சீக்கிரம் கரைஞ்சிரும். சரிங்களா? இல்லை நான் இப்படி போட்டுறேன் இல்லையா, அதை பாருங்கள் எப்படி இருக்குன்னு, கரையாது. அதனால தான் நான் கொஞ்சம் பசங்க ரொம்ப அர்ஜென்ட் பண்ணதுனால நான் அவசர அவசரமாக ரெடி பண்ணாத. அதை பாருங்கள், தெரியுதா? இது கரையாது. நீங்கள் சுத்தண்ணில் போட்டு ஊற வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி ஊற போட்டு அப்படி எடுத்தீங்கன்னா, இதில் சீக்கிரம் போட்டிங்கன்னா சீக்கிரமாக கரைஞ்சிரும், சீக்கிரம் ரெடி ஆகிடும். ஓகேங்களா? நல்லா நல்லா அந்த கரையிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க, ஸ்லோவாக வைங்க. ஓகே, அடுத்தது தட்டு நல்லா இந்த தட்டாக இருக்கணும். சப் அந்த சின்ன தட்டாக அப்படிலாம் வைக்கானா நல்லா பெரிய தட்டாகவே வச்சுக்கோங்க. அதில் நெய் தடவிக்குங்க. இல்லை உங்களுக்கு டம்ளரில் வேணும்னா டம்ளரில் நெய் மாதிரி தடவிட்டு, ஏன்னா அது ஒட்டாமல் வரணும், ஒட்டிடும். எதுவுமே நீங்கள் ஊ தடவாமல் ஊற்றுனீங்கன்னா ஒட்டிக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் டம்ளர்லேயோ இல்லை சின்ன கிணத்துலையோ எதில் இருந்தாலும் நெய் தடவிக்குங்க. இல்லை நெய் இல்லைன்னா பட்டர் ஓகே, எண்ணெய் மட்டும் வேண்டாம், ஸ்மெல்லு அது நல்லா இருக்காது. அதனால் நெய்னா சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. அது கொதி வந்தோடனே ஸ்லோ பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. கொஞ்சம் கொஞ்சம் எவ்வளோக்கு எவ்வளோ வேணுமோ, ரொம்ப அதிகமாக ஊற்றிங்கன்னா ஓவர் திக்னஸ் வரும். அதனால் நம்மளுக்கு அவ்வளோ வேண்டாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக திக்னஸ் இருந்தால் போதும். பசங்க சூப்பராக சாப்பிடுங்க அதுங்க. ஓகேவா? பால் கடம்பானா என்னன்னு இந்த இதுக்கு இந்த காலத்து பசங்களுக்கு யாருக்குமே தெரியாது. பால் கடம்பானான்றது நம்மளுக்கு தெரியும். அதனால தான் நான் சொல்கிறேன். இது திருவிழாலெல்லாம் சாப்பிடுவோம், எப்படி இருக்குன்றது இப்போ பாருங்கள். ஓகேவா? அவ்வளோதாங்க, ஊற்றியாச்சுங்க. இது சூடு ஆற வரணும். கொஞ்சம் ஆறி ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஃப்ரிட்ஜில் வைங்க. சில்லுன்னு சாப்பிட்ணுன்னா ஃப்ரிட்ஜில் வைங்க, இல்லைன்னா வெளியவே வச்சு ஒரு ஒன் ஹவர் அப்படியே வைங்க. பாருங்கள், சூப்பராக இருக்கா?
என் பசங்கெல்லாம் அவசரப்படுறதுனால நான் ஃப்ரிட்ஜில் வச்சு உடனே எடுத்தேன். எடுத்து ஒரு பத்து நிமிஷம் எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஓகேவாயிடும். இல்லை நீங்கள் வெளியே தான் வேணும், கூலிங் வேண்டாம் அப்படின்னீங்கன்னா நீங்கள் வெளியே வச்சு ஒரு ஒன் ஹவர் வச்சிங்கன்னா இது மாதிரி கட்டி ஆகிடும். அழகாக அது பார்த்தீங்களா? நான் நெய் தடவுனால எவ்வளோ சூப்பராக வந்தது பார்த்தீங்களா? ஒட்டாமல் வரும். அதுக்காக தான் உங்களை நெய் தடவை சொன்னது. பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. ஈஸியான வேலை தான், பசங்களுக்கு ஹெல்த்தியும் கூட நல்லாயிருக்கும். நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்லாம். நம்ம திருவிழாலாம் நம்ம டம்ளர்லாம் கவுத்து போட்டு பத்து ரூபா ஒரு பீஸு நம்ம சாப்பிட்ருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி தான் இது நம்ம வீட்டிலே நம்ம செஞ்சு சாப்பிட்லாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? நான் கொஞ்சம் தான் ஊற்றினேன், அவ்வளோ திக்னஸ் வந்துச்சு. இங்கே பாருங்கள், பசங்களுக்கு அர்ஜென்ட்னால நான் அப்படி ரெடி பண்ணி சீக்கிரமாக ரெடி பண்ணேன். உங்களுக்கு வேணும்னா டம்ளர்லேயோ இல்லை நீங்கள் என்ன சைஸில் சின்ன சின்ன கிண்ணத்துலேயே ஊற்றுறதுனா ஊற்றலாம். அங்கே பாருங்கள், எல்லோரும் சாப்பிட்டாங்க, காலியாகிடுச்சு அந்த தட்டு. செம்மையாக இருந்துச்சுங்க. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செம்மையாக இருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஓகே, பாய்.